உலகளாவிய இசைக்கலை ரசிக பெருமக்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனல்ல கலைஞர்களுடைய நேர்காணல் நிறைய பார்த்துருக்குறோம். இன்னைக்கு ஒரு அற்புதமான இளம் கலைஞர், சிறந்த ஒரு ஆர்மோனிஸ்ட், விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகாமையில் உள்ள எம் ரெட்டியப்பட்டி மறவர் பெருங்குடியைச் சேர்ந்த கவிபாரதி சகோதரரை சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம்.
வணக்கண்ணே.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணே.
சிறப்பு. உங்களுடைய நிகழ்ச்சி சமீபத்துல பார்த்தேன், ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
கண்டிப்பாண்ணே.
ரொம்ப அருமையா வாசிச்சீங்க.
நன்றிண்ணே.
இடையில இந்த ஒவ்வொரு பாடலுக்கு இடையில அந்த பிஜிஎம் சொல்லக்கூடிய அந்த பீஸ் போடுறதெல்லாம் ரொம்ப சிறப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நன்றிண்ணே. கண்டிப்பா
அதனால உங்களை நேரில் சந்திக்கணும்னு எனக்கும் ஒரு ஆசை இருந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாண்ணே.
அது இன்னைக்கு நிறைவேறி இருக்கு. இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த உங்களுக்கு முதல் நன்றி.
நன்றிண்ணே. நன்றி.
இப்போ உங்களுடைய கலை பயணத்தை பத்தி எங்களோட கொஞ்சம் பகிர்ந்துக்கிறணும்.
கண்டிப்பாண்ணே.
இப்போ எந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போயிட்டு இருக்கிறீங்க? இப்போ
நிகழ்ச்சிகள் வந்து கிட்டத்தட்ட கிராமிய நிகழ்ச்சி, லைட் மியூசிக்கு, வயலின் ப்ரோக்ராமு, வீணை கச்சேரி, இசை பட்டிமன்றம், பட்டிமன்றங்களுக்கும் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் போய்கிட்டு இருக்கோம்.
எந்த மாதிரி நிகழ்ச்சிகள் அதிகமா போய்கிட்டு இருக்கிறீங்க?
இப்போ ரீசெண்டாக லைட் மியூசிக் அதெல்லாம் ஓரளவு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. கிராமிய பல்சுவை நிகழ்ச்சி இப்போ அதிகமாக போய்கிட்டு இருக்கேன்.
கிராமிய நிகழ்ச்சிகள்.
கிராமிய நிகழ்ச்சி இப்போ அதிகமாக போய்கிட்டு இருக்கோம்.
ம். இப்போ நீங்க வாசிக்கும் போது நான் கவனிச்சேன், நிறைய கீழே பார்த்து அந்த அந்த கீயை பார்த்து வாசிக்கிறதை விட வெளியில பார்த்து அங்கங்க திரும்பி நிறைய வாசிக்கிறீங்க.
ம் ம் கண்டிப்பாக.
இது வந்து உங்களுக்கு கடினமா இல்லையா? இல்லை உங்களுக்கு அதுதான் எளிதா இருக்கா? அது எப்படி?
புதுசா பழகுறவங்களுக்கு வந்து அது அப்படி கீழே பார்த்து வாசிக்கிறது ஒரு மாதிரியா இருக்கும்.
ம்
ஒரு ஒரு சிலரோட மேனலிசம் அந்த மாதிரி இருக்கும்.
ம்
இது நமக்கு இது பண்றப்போ நம்ம வாசிக்கிறது நம்மளே ரசிச்சு கேட்கிற மாதிரி இருக்கும்.
ம்
இப்படி இது பண்ணப்போ வேற வேற ஏதாவது ஒரு சத்தத்தை நம்ம ஒரு மூணாவது கையை வச்சு அதை நம்ம கேட்டு ரசிக்கிற மாதிரி நம்ம நம்ம ரசிச்சு கே வாச்சோம்னா தானே அடுத்த ஆளுக்கு பிடிக்கும்.
ம் ம்
அப்படிங்கிறதுனால அது ஒரு ஹேபிட்டா நமக்கு அது வந்துருச்சு.
கண்டிப்பா. ஆனாலும் கூட அது அந்த ஒரு மெத்தடை பழகுறது சிரமம் தானே, பார்க்காம வாசிக்கணும்.
கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். அது நம்ம சின்ன வயசுல இருந்தே நம்ம வாசிச்சதுனால அது நமக்கு ஓரளவு கொஞ்சம் ஈஸியா வந்துருச்சு.
ம் ம் இந்த இசைக்கலையை யார்கிட்ட கத்துக்கிட்டீங்க?
அப்பாட்ட என்னுடைய அப்பா வந்து தான் அவங்கள்ட்ட தான் கற்றுக்கிட்டேன்.
ம் ம் அப்பா ஒரு பெரிய இசைக்கலைஞர் தெரியும், கீபோர்டு மாஸ்டர்.
ஆமா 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 கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, அப்பா பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, அவங்க கிட்டத்தட்ட கர்நாடிக் மியூசிக் ஒரு நாலு வாத்தியார்கிட்ட ம முறைப்படியா ப பாடம் பயின்று இப்போ நம்ம ஒரு விஷயம் வந்து எளிதாக நம்ம தேடிக்கிறோம்.
ம்
யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, நிறையா இது இருக்கு. எதுவுமே இல்லாத காலகட்டங்கள்ல கிட்டத்தட்ட ஒவ்வொரு குறிப்பா இருக்கட்டும், ஒவ்வொரு இந்த ராகங்கள் இது மாதிரி ஒரு விஷயங்கள் இதோட டெப்தா இருக்கட்டும், ஒரு ஒரு நாலு வாத்தியார்கள்ட்ட முறைப்படி பாடம் பயின்று அவங்கள்ட்ட இருந்து அந்த இதுகளை ஃபுல்லாம அவங்க ஒரு ஒரு பயிற்சி நல்லா அவங்களும் ஒரு நல்ல வெல் நாலேஜா இருந்ததுனால அவங்கள்ட்ட இருந்து நான் பழகுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஒரு ப்ளஸ்ஸா இருந்துச்சு.
ம் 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 ம்
அப்பாவே குரு அமையிறது நமக்கு ரொம்ப இன்னொரு பெரிய அட்வான்டேஜ், சிறப்பு.
சிறப்பு தான். ஏன்னா அடுத்த வாத்தியார்கள்ட்ட கத்துக்கிறத விட இது அப்பாங்கிறனால கொஞ்சம் தைரியமா சந்தேகங்களை கேட்டு.
ஆமா, தைரியமா கேட்கும். வேற ஒருத்தவங்களாம் அந்த ஒரு ஒரு குரு மாணவன்கிற ஒரு ஒரு இடைவேளை இருக்கும்.
ம் ம் ம்
இதுல நமக்கு அந்த இடைவேளை இல்லை. இன்னொன்று நம்ம எந்நேரம் வேணாலும் நம்ம டவுட் கேட்டுக்கலாம்.
ஆ எப்ப வேணாலும் கேட்டு கத்துக்கலாம்.
ஆமா கேட்டுக்கலாம். இன்னும் நம்ம நிகழ்ச்சி இல்லாத டயத்துல நான் தூங்குறது இல்லாம வீட்லயும் யாரையும் தூங்குறது இல்லை.
ம் ம்
ஏன்னா இப்போ நம்மளுக்கு நான் அதிகமா தூங்குற டயத்துல தானே அந்த டவுட்டு ஃபுல்லாமே இதாகும்.
ஆம்.
அப்படிங்கிறனால அந்த டயத்துல நம்ம இது பண்ணி இருக்கிறப்போ நைட் ஒரு ஒன்பது மணிக்கு மேல ஆரம்பிச்சு ரெண்டு மணி வரைக்கும்லாம் அப்படி டிஸ்கஷன் பண்ணி அதெல்லாம் வீட்டுல நம்மளுக்கு அப்படி ஒரு ஊர் இருக்கிறனால நமக்கு ஒரு பெரிய பிளஸ்.
ம் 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 அப்பாவும் அந்த கலையை சார்ந்ததுனால அவங்களும் சலிக்காம சொல்லிக் கொடுப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா அவங்களுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால.
ஆமா.
கண்டிப்பா.
ஆ, சிறப்பு. இப்போ நீங்க ஆஹ், எங்கெங்கெல்லாம் நிகழ்ச்சி போயிருப்பீங்க தமிழ்நாடு லெவல்ல? எங்கெங்கெல்லாம் போயிருப்பீங்க?
ஆஹ் ஓரளவு கிட்டத்தட்ட தமிழ்நாடு உள்ள ஃபுல்லா ஓரளவுக்கு போயாச்சுண்ணே. எல்லா ஆஹ் மதுரை, புதுக்கோட்டை, நம்ம கிட்ட தூத்துக்குடி எல்லா சைடும் நம்ம ஒரு ஆளாக ப்ரோக்ராம் பண்ணியாச்சு.
ம். ம்.
ஆஹ் கலைப்பண்பாட்டுத்துறைக்கும் இப்போ கலைப்பண்பாட்டுத்துறையில இப்போ மதுரையில தமுக்கத்தில் நடந்த ப்ரோக்ராம் கலைத்திருவிழாலையும் நம்ம ப்ரோக்ராம் பண்ணோம்.
ம்.
பண்ணி அவங்க கவர்மெண்ட் சைட்ல இருந்து சர்டிஃபிகேட், மெடல்ஸ் அதுவும் கொடுத்துருந்தாங்க.
ம். ம்.
கொடுத்து இதுல அவங்க நமக்கான ஊதியம் கொடுத்து இது பண்ணாங்க.
ம்.
அது எல்லாமே ஓவராலா எல்லா இடத்துலயும் ஓரளவுக்கு பண்ணியிருக்கேன். எல்லா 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 ஊர்களையும் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன்.
ம். ம். நீங்க இப்போ இந்த கலையை தேர்ந்தெடுத்ததுங்கிறது அப்பாவுடைய ஆஹ், அறிவுறுத்தல்னாலயா இல்ல உங்களுடைய ஓன் இன்ட்ரெஸ்டா?
ம் நம்மளா தான் நானா தான் கேட்டது. ஏன்னா அப்பா பொறுத்தளவுக்கு இப்பயுமே கேட்டா கேட்டா அது இன்ட்ரெஸ்டடா இருந்தால்தான் அந்த, ஏன்னா அப்போ ஒரு ஒரு விதை விதைக்கிறோம்னா அது கரெக்டான மண்ணா இருந்தா தான் அந்த விதை போட்டதுக்கான ஒரு இது.
ம். கண்டிப்பா.
அது கரெக்டான மண் இல்லாட்டி நம்ம நம்ம விதை விதைக்கணும்னு எவ்வளவு ஆசை இருந்தாலும் அது வளர்ந்தா தானே.
வளர்ந்தா தானே.
அது மாதிரி கர கரெக்டா அந்த விஷயம் அந்த ஒருங்கிட்ட சொன்னா போய் சேரும்னு சொன்னா மட்டும்தான் அவர் சொல்லிக் கொடுப்பார்.
ஆ.
அது அந்த விஷயத்துல அந்த குரு விஷயம் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கத்தான் செய்யும். அதனால அவங்கள்ட்ட இது பண்ணதுனால நமக்கு ஒரு
ம். உங்களுக்கு வந்து அதுல ஆர்வம் அதிகம் இசையில இல்லையா?
ம் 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 ஆமாண்ணா.
ம். உங்களுடைய கல்வி எது வரைக்கும் போச்சு? ஆஹ், என்ன படிச்சிருக்கிறீங்க?
பிஏ தமிழ் லிட்ரேச்சர் முடிச்சிருக்கேன்.
பிஏ தமிழ் லிட்ரேச்சர்.
லிட்ரேச்சர் முடிச்சிருக்கேன்.
அதை முடிச்சதோட அப்படியே இசைக்குள்ளேயே வந்துட்டீங்களா?
ஆமா ஆமா ஆமா. படிக்கிறப்பயும் அதான் பார்த்தோம் நம்ம.
ம், ம்,
பார்த்து ஃபோட்டோகிராஃபி ஸ்டுடியோ வர வச்சிருக்கேன்.
ம்.
வெளியூர்ல ஸ்டுடியோ இருக்கிறதுனால ஸ்டுடியோ ப்ளஸ் கச்சேரி, நைட்டு நைட் நேரங்களில் கச்சேரிகள் போய்க்கிறது, இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கேன்.
ம், ம். எந்த வயசுல இருந்து இந்த இசைத்துறைக்குள்ள வந்தீங்க?
ஆஹ் எட்டாவது படிக்கிறப்ப அப்பா பாடி அடிப்படை பாடங்கள் போட்டு கற்றுக் கொடுத்தாங்க. நமக்கு ஆர்வங்கிறது அவங்க நிகழ்ச்சிகள் போய்க்கிறப்ப நம்ம சின்ன வயசுல இருந்தே இப்போ பாக்குற ஒரு சில நிகழ்ச்சிகள் போய்க்கிறப்போ ஆரம்ப காலத்துல அவங்க அப்பா அந்த சித்தப்பா அவங்க எல்லாம் நிகழ்ச்சிகள் போய்க்கிறப்ப பெட்டிகள்ல வந்து இந்த சுதிப்பெட்டி இழுத்ததெல்லாம் ஞாபகம் இருக்கு எனக்கு சின்ன வயசுல.
ம். ம். ஓ.
ஆமா, அப்படி போய்க்கிருக்கிறது. இன்னும் ஓரளவு கொஞ்சம் வரம் தெரிஞ்சோடனே இது மாதிரி பழகணும்னு சொன்னோடனே ஏழு ஏழு கட்டைக்கு கைக்கு சொர எட்டணும், எட்டினா தான் பழக முடியும் அப்படின்னு அப்பா சொல்லிட்டு அப்பயும் ஒரு விரல்கிட்ட அமைக்கி அதை தொட்டு பார்க்கணுங்கிற ஆசையெல்லாம் இது பண்ணிருக்கு.
ம்.
நான் ஆர்வப்பட்டு கேட்டதுனால எட்டு படிக்கிறப்போ எனக்கு அடிப்படை பாடங்கள் போட்டு ஆரம்பிச்சு ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சு அதுல இருந்து ரசிக இப்போ வரைக்கும் நம்ம கண்டினியூ வரைக்கும் கத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ம். சரி, அது இருக்கணும் கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா
அந்த கத்துக்கிட்டு தான் இருக்கேங்கிற ஒரு இது இருந்தாலே நம்ம முன்னுக்கு வந்துடலாம்.
கண்டிப்பாங்க கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த ஒரு தேடல் இருக்கணும் நிச்சயம். நம்ம ஏதாவது ஒண்ணு கத்துக்கணும்னு நினைக்கும் போது கத்துக்கணும்னு மனசுல ஆர்வம் இருக்கும்.
ம்
ஆனா அதுல ஒரு சில கஷ்டங்கள் இருக்கும்.
ம்
இப்படிதான் பண்ணணும் இப்படித்தான் நம்ம நினைச்சது மாதிரி இருக்காது. ச்சே ரொம்ப கஷ்டமா இருக்கே, இது வேண்டாம் விட்டுறலாம் அப்படி கூட தோணும் சமயங்கள்ல.
ம் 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 ம்.
அந்த மாதிரி தோணுது உண்டா உங்களுக்கு?
அப்படி தோணுது இல்லை நமக்கு. என்ன அது இப்போ புதுசா இப்போ யாராவது ஒரு ஆள் பழகிறவங்களுக்கு அவங்க அந்த இப்போ யூடியூப் சேனல் ஒரு ஒரு நாளில் கீபோர்டு வாசிப்பது எப்படி தமிழ்ல போட்டே வரும், ஒரு வாரத்தில் மிருதங்கத்தை புரட்டுவது எப்படி, இப்படியே வித்தியாசமான டைட்டில் போடுறோம்ட்டு போடுவாங்க.
ம் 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 ஆமா. ம் ஆமா.
போட்டு ஒரு வாரத்துல பேப்பர்ல எழுதி கீபோர்டு மிருதங்கம் அப்படின்ட்டு எழுதி வாசிடலாம்.
ம் எழுதிதான் வாசிக்கலாம்.
இதுல வந்து அதை நம்ம எந்த அளவுக்கு நம்ம பயிற்சி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் அதோடைய நம்ம எந்த அளவுக்கு அதை தெரிஞ்சிருக்கோங்கிறது ஒரு ஒரு விஷயம் இருக்கு.
ம் ம்
பயிற்சியில் எந்த அளவுக்கு நம்ம கடுமையா மேற்கொள்றோமோ அப்பதானே அது நமக்கு முழுமையா அது நமக்கு கையில வந்து இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. நானே பார்த்திருக்கிறேன் அந்த ஒரே நாளில் கீபோர்டு வாசிப்பது எப்படி.
எப்படி அது போடுறாங்க எல்லாருமே எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் போட்டு போடுறாங்க.
ஆ ஆ
போட்டு ஃப்ளூட்டுல இருந்து அது கிட்டத்தட்ட வித்தியாசமான இன்ஸ்ட்ருமெண்ட் மட்டும்தான் போடல, மற்ற எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கும் போட்டாங்க.
ம் ம் ஆனா அதெல்லாம் சாத்தியம் இல்லாத ஒண்ணு தானே.
சாத்தியமில்லாத ஒரு விஷயம்.
முறையான பயிற்சி இருக்கணும்.
முறையான குரு இருக்கணும், குருவிட்ட பயிற்சி இருக்கணும்.
ம்
அப்படி இருந்தால்தான் நம்ம இது பண்ண முடியும்.
ம்
சும்மா நம்மளுக்கு என்னதான் பார்த்துருந்தாலும் சொல்ற மாதிரி இதுதான் பாதைனா அந்த பாதையில போக முடியும்.
ம்
நம்ம போற பாதை கரெக்டா தப்பான்னு சொல்றது யாரு?
ஆ கரெக்ட், சரியா சொன்னீங்க.
ஆஹ் ம்
நம்ம ஒரு பாதையில போறோம், அந்த பாதை சரியா தவறான்னு சொல்றதுக்கு ஒரு குரு வேணும்.
கண்டிப்பா. இப்ப புக் இருக்கும்.
இருந்தா தான்.
இப்போ புக்ல வந்து இப்ப கிட்டத்தட்ட எல்லா இப்ப நெட்ல தட்டணும்னா எல்லா எல்லா ராகங்களுக்கான சுரஸ்தானங்கள்ல இருந்து எல்லாமே வந்துடும்.
ம் ம் ஆ
எல்லா ராகங்கள் எல்லாமே வந்துடும். ஆனா அது கரெக்டா இல்லையாங்கிறத சொல்றது யாரு? ஏன்னா அது அதுலயும் இன்டர்நெட்ல வரும்னா இன்டர்நெட்ல வர்ற எல்லாமே சரின்னு சொல்லிட முடியாது.
சரின்னு சொல்ல முடியாது, நிறைய இருக்கு, தவறு நிறைய இருக்கு.
அதுலயும் தவறுகள் இருக்கு, அது நிறைய தவறுகள் இருக்கு.
ம்
அப்படி இருக்கிறப்போ நம்ம இதை பண்ணிட்டு இதை நம்ம முழுசையா முழுமையா நம்ம அடைஞ்சு இதை நம்ம தெரிஞ்சுட்டோங்கிற ஒரு ஒரு இதுவும் வந்துடக்கூடாது.
ம்
இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு ப ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு உங்களுக்கே கிட்டத்தட்ட ஒரு தெரிஞ்ச ராகங்கள் பேர் சொல்லுங்களேன் நீங்களே.
கல்யாணி, ஆஹ் மாயமாளவ கவுளை.
கல்யாணி வேற, ஏன் மாய மாயமாத வேலை. இப்ப இந்த ராகங்கள் பேர் சொல்றீங்கன்னா இந்த பேர் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா இந்த ராகங்கள் உங்களுக்கு தெரியுமா?
இல்ல தெரியாது.
நமக்கு ஒரு சில ஒரு சில இதெல்லாம் நம்ம அந்த இப்ப புதுசா கத்துக்கிறவங்க இந்த ராகங்களுக்கான சுரஸ்தானங்கள் நம்ம இது பண்ணிட்டாலே நம்மளுக்கு அந்த ராகங்கள் முழுசா நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு ஃபீலுக்கு வந்துடுறாங்க.
ம் ம் ம்
ஒரு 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 இது அந்த மாதிரி எல்லாம். அதனால இப்போ எதுவுமே அதுவுமே நமக்கு தெரியாத ஒரு சின்ன ஒரு விஷயம் தான்.
ம்
அது எந்த அளவுக்கு நம்ம பயிற்சிகள் மேற்கொள் மேற்கொண்டு இருக்கோமோ அப்பதான் நமக்கு அந்த அந்த ராகத்துடைய ஏதாவது ஒரு புது விதமான இடங்கள் நமக்கு ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு விஷயம் புதுசா பிடிபடும்.
ம் ம் ஓகே.
இருக்கப்போ அதோட ஒரு பிரச்சனை.
ம் நம்ம நிறைய பேசுவோம்.
கண்டிப்பாங்க
ஆம், கொஞ்சம் கொஞ்சம் கேப்ல ஒவ்வொரு பாடல் நீங்க வாசிச்சு காட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா இதை கேட்கறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பாங்க கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அதனால இப்போ ஒரு பாடல் வாசிச்சு காட்டுங்க, அதை தொடர்ந்து பேசுவோம்.
ஆ
சூப்பர் சூப்பர் சூப்பர், சிறப்பு, அழகா வச்சீங்க.
நீங்க லாஸ்டா சொன்ன அந்த மாயமோல கோயில ராகத்துல அந்த பூவை எடுத்து ஒரு அதில் தொடுத்து வச்சாங்க அந்த.
ஆமா, அது அந்த ராகம் தான். ஆனா ம்
ஆமா, அது நீங்க கேட்டதை கேட்டதை லைட்டா அதை இது பண்ணோம்.
ம்
அதுல இன்னும் அதுலயும் அது அது ஆக்சுவலா அது ஒரு ஒரு சோகமான ஒரு ஒரு ராகம் தான்.
ம்
இந்த இளையராஜா அவருடைய பேட்டனுக்கு நல்ல அந்த சோகத்தன்மையே தெரியாத அளவுக்கு நல்லா அந்த ராகத்தை பயன்படுத்திருப்பாப்ல.
ம் ம்
அதுல வந்து ஒரு சாங்.
Super super. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பாடல் வாசிச்சு காமிச்சீங்க.
ரெண்டு மூணு பாடல்கள் நெருங்கியது.
மதுரை மறிக்கொழுந்து கள்ளல்.
அப்படியே காதல் கவிதைகள் படித்துடும் நேரம், அதோட அது அதை ஃபினிஷ் பண்றப்ப தேரு தேரில் அதுவும் அது கிட்டத்தட்ட அதோட சேர்ந்தது ஒரே ராகம் தான்.
ஆ. ம். இது எல்லாமே ஒரே ராகம் தானே?
மாய மாயமலர்களே.
மாயமாளவ கவுளை. ஆஹா. சிறப்பு, ரொம்ப அற்புதமா வாசிக்கிறீங்க. உங்களுடைய எதிர்கால லட்சியம்னா எது மைண்ட்ல வச்சிருக்கிறீங்களா? இப்படி போகணும், இதை வாசிக்கிறோம், இன்னும் மேம்படுத்தி இதை இப்படி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி என்ன வச்சிருக்கிறீங்க?
எதிர்கால லட்சியம் நமக்கு இசை தான், மியூசிக் டைரக்ஷன் இது பண்ணணும் நம்ம.
ம்.
அது ஒன்று ஒன்று சினிஃபீல்டில் ஏதாவது நமக்கு அதில் அதிகப்படியான நாட்டம் எல்லாமே சினிமாட்டோகிராஃபியும் பண்ணி பண்ணியிருக்கேன்.
ம்.
ஷார்ட் ஃபிலிம்களுக்கு சினிமாட்டோகிராஃபி இதெல்லாம் பண்ணதுனால நம்ம உள்ள இம்ப்ரூவ் பண்ணோம்னா எல்லா ஒரு பார்த்திபன் மாதிரி எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பார்த்திபன் மாதிரி டிஆர்னு சொல்லலாம்.
ம். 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 ஆ.
அவர் தான் எல்லாமே பண்ணது.
சகலகலா அவ்வளோ.
ஆமா, இவர் வந்து ஒரு சில விஷயங்கள்ல இவருடைய ஒரு இது அவங்கள மாதிரி உள்ள இருந்தோம்னா எல்லாத்துலேயுமே டைரக்ஷன்ல இருந்து ஸ்கிரிப்ட் ரைட்டிங் எல்லாமே உள்ள நம்ம பண்ணணுன்ற அது ஒரு பெரிய கனவு.
ம். ம்.
அதுக்கு கூடுதலா மியூசிக் வந்து நமக்கு மியூசிக் டைரக்ஷன் வந்து பண்ணணுங்கிறது
ம். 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 அந்த மாதிரி ஏதாவது முயற்சி எடுத்திருக்கிறீங்களா? இப்படி போகணும்னு முயற்சி பண்ணிருக்கீங்களா? இல்ல அதுக்குன்னு காலகட்டம் இருக்குன்னு ஒதுக்கி இருக்கீங்களா?
இல்லை முயற்சியில் இருக்க. நம்ம வந்து ஒரு பத்து ப பன்னெண்டு சாங் தனியாக ஆல்பம் சாங் பண்ணியிருக்கு.
ம்.
நானும் அப்பாவும் இணைந்து பண்ணியிருக்கோம்.
ம்.
பண்ணி ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி பண்ணி கொடுத்துருக்கோம். அது ஒரு ஒரு சாங்ஸாக ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டும் ஒரு சில சாங்ஸ் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம சீசன் கொஞ்சம் டைட்டாக போய்கிட்டு இருக்கறனால அடுத்து வந்து நம்ம அதை ஆரம்பிக்கலாம்ங்கிற ஒரு ஒரு பிளானிங்ல இருக்கோம்.
ம். ம். ம்.
அதனால நம்ம முயற்சியில வந்து இங்க இருந்தே போட்டுக்கிட்டே இருப்போம். நமக்கான எஃபெக்ட் ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருக்கேன் நான்.
ம். நீங்க நிகழ்ச்சிக்கு போற இடங்கள்ல ஆஹ் உங்களுடைய வாசிப்பை பார்த்துட்டு விரும்பி கேட்ட பாடல் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா
இந்த பாட்டு வாசிங்க அப்படின்னு ஏதாவது?
கேட்பாங்க ஒரு சில பேர். சும்மா அந்த சின்ன கண்ணன் அழைக்கிறான் சாங் வந்து கேட்டிருக்காங்க.
ஆ, ஆ, ஆ.
ஒரு ஒரு பெரியவர் வந்து வாய்ச்சது சும்மா அதை எடுத்தோன்னே இதை மட்டும் சும்மா போட்டோடனே அந்த பாட்டை மட்டும் வாசிட்டு பாடகரை பாட்டை நிறுத்த சொல்லி, ஆஹ் இல்ல இந்த பாட்டை அந்த தம்பி மட்டும் வாசிக்கட்டும், ஆஹ் மேல மேளங்கள் மட்டும் இது மட்டும் நீங்க இது பண்ணிட்டு அந்த பாடல்கள் முழுக்கும் வாசிக்க விட்டு கேட்டாங்க.
ம். ம். ஆ. சூப்பர்,
ஆமா, அப்படியும் ஆமா, ஒரு சில நல்லா ரசிக்கக்கூடியவர்கள்ல பாடல்கள் பாடினாலும் இன்ஸ்ட்ருமெண்டல் லைக் பண்ணி கேட்கிற ஆட்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சில சம்பவம் பண்ணிடுறாங்க.
அருமை அருமை. அதான் உண்மையிலே சிறந்த ஒரு வெகுமதி. சிறப்பு. ஆ, ஆமா ஆமா, நிச்சயமா. ஏன்னா அவங்களாம் வந்து நுணுக்கமா ரசிக்கிறவங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
ஏன்னா நிறைய மேடைகள்ல பார்ப்போம். நான் நாடகங்கள் ஷூட் பண்ணும்போது சரி, கிராமிய நிகழ்ச்சிகளா இருக்கட்டும், ஆஹ் பாடுவாங்க.
ம்
அந்த பாடலுக்கு ரொம்ப, அந்த பாடலுடைய வெற்றிக்கு ரொம்ப ஆணித்தனமா அமைஞ்சது இசைதான்ங்கிறது என்னால கண்டு உணர முடியும்.
கண்டிப்பா.
அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கும், போய் நிறுத்துவாங்க பாடலை.
ம் ம்
ஆனா அன்பளிப்பு கொண்டு அதை குவிக்கிறது பாடுறவரு தான் கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா காரணம் என்னன்னா அதை அதை நுணுக்கமா ரசிக்க முடியல. அது கேட்கறதுக்கு பக்காவா இருந்துச்சு, உணர்ச்சி வசப்பட்டு ரசிச்சாருங்கிறது புரியுது.
ம்
ஆனா எதனால இவ்வளவு ஒரு சிறப்பு அம சிறப்பு அமைஞ்சிச்சுங்கிறத அவரால் புரிஞ்சுக்க முடியாது. அதனால பாடகர் தான் கொடுப்பாங்க. அப்ப நான் நினைப்பேன், பேக்ரவுண்ட்ல இருக்கிற இசைக்கலைஞர்களை யாரும் பாராட்டலையே அப்படின்னு நினைப்பேன்.
தெரியாது, ஏன்னா அவங்க மேடையில அவங்க தானே, நம்ம ஃபுல்லா சிட்டிங்ல இருப்போம், அவங்க தான் கிட்ட கிட்ட பண்ணோடனே அவங்க தான் எல்லாமே டோட்டல்ங்கிற மாதிரி அவங்க மட்டும்தானேங்கனால அவங்களுக்கு இது பண்ணிடுவாங்க.
ஆஹ் நம்ம கண் பார்வையில தெரிகிறது அவங்க தானே. அதனால ஆஹ்
அதுல ஒரு சில நெகிழ்வான சம்பவமும் இருக்கும்.
ம்
தெரிஞ்ச ஒரு ஒரு சிங்கர் அவங்க எல்லாம் அன்னைக்கு அவங்களுக்கு வசூல் மட்டும் பாடினதுக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு மேல வசூல் மட்டும் சம்பளம் போவேன்.
ம்
அந்த உடனே பையில ஒரு ஆளுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயர் பையிலையும் ஏழு இரநூறுவா வச்சு இது பண்ணிட்டாங்க.
ம்
அவ்வளோ சீக்கிரம் வாங்க மாட்டேன், அவங்க இல்லை வச்சுக்க, எனக்கு இவ்வளவு வந்திருக்கு நீ இது பண்ணிக்கன்ட்டு அந்த மாதிரி கொடுத்த கொடுக்கக்கூடிய பாடகர்களும் இருக்காங்க.
இருக்காங்க, நானும் பார்த்திருக்கிறேன்.
ஆஹ்
ஆமா, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அது இந்த இசையாலதான் நம்ம பாடல் இவ்வளவு வந்து நின்னுச்சு.
ம் பாடுறோம். ம் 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 ம்
அதையும் நான் பார்த்திருக்கிறேன், வச்சிருக்கிறேன். பொதுவா ரசிக்கிறவங்க அந்த அந்த ஃபிகர் முன்னாடி நிக்கிற ஃபிகரை பார்த்து ரசிக்குவாங்க.
ஆமா, அவங்க மட்டும்தான் பார்வைக்கு அவங்க மட்டும் தான் தெரியும், எதனால இது பண்றாங்கிறது அவங்களுக்கு தெரியாது.
ஆமா ஆமா, தெரியாது தெரியாது. ஆஹ் அப்புறம் நாங்க நம்ம நிகழ்ச்சி பார்க்கும்போது நான் உங்களை நிறைய கவனிச்சேன். பாடல் போயிட்டே இருக்கும், அது ஒரு வேற ஒரு பாடலா கூட இருக்கும், ஒரு கிராமிய பாடல். அந்த இடையில ஒரு பிஜிஎம் வாசிப்பீங்க இல்லையா, இடைப்பட்ட ஒரு மியூசிக்.
ம்
அந்த மியூசிக் வந்து இன்னொரு பாடலோட சினிமாவில் உள்ள பாடலா கூட இருக்கும், பிஜிஎம்மா இருக்கும்.
ம் ம்
அதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இனிமையா இருக்கும்.
கண்டிப்பா.
ஏன்னா அந்த பாட்டையும் இந்த பாட்டையும் இப்படி தொகுக்கும் பொழுது அட ரெண்டும் ஒத்து போகுதுல அப்படி எனக்கு கேட்கறதுக்கு நல்லா இருக்கும்.
ம் கண்டிப்பா
நிறைய பேர் அதை ரசிச்சிருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
இதெல்லாம் எப்படி உங்களுக்கு டக்குன்னு தோணுது, எப்படி பிராக்டிஸ் பண்ணிக்கிறீங்க?
கண்டிப்பா. நீங்க பிஜிஎம் பிஜிஎம் கேக்குறீங்க கரெக்டா?
ஆஹ் ஆஹ்.
பிஜிஎம் சொன்னா நான் ஆரம்ப வாசிக்க ஆரம்பிச்சதுல இருந்து எனக்கு எனக்கு அப்பா சொல்லி கொடுத்ததுல பாடல் வாசிக்கிறது.